அரசியலுக்கு வரமாட்டேன்னு சொன்ன ரஜினியை மீண்டும் அரசியலுக்கு வர வைக்கிறதுக்காக அவரோட ரசிகர்கள் சென்னையில நடத்தின போராட்டம் தேர்தல் களத்தை இன்னும் கொஞ்சம் சூடாக்கிச்சு.
எவ்வளோ தொழில்நுட்பங்கள் வந்திருக்குது. நான் வீட்டில் இருந்துக்கிட்டே 3D மூலியம் நான் பிரச்சாரம் பண்ணலாம், எல்லாமே செய்யலாம். தலைவருடைய ஒரு 2 நிமிஷம் வீடியோ இருந்தாலே போகிறோம். 234 தொகுதியாக அச்சு தட்டி தூக்குற தில்லு ரஜினி மக்கள் மன்ற நிர்வாகி எங்களுக்கு உண்டு. அந்த நம்பிக்கையில் தான் நாங்கள் அவரை வலியுறுத்தோம்.
போகும்போது பூத் கமிட்டி மெம்பர்ஸ்க்கு தான் போகிறோம். நாங்கள் ஒரு வீட்டுக்கு போனால் 25 பேர் எங்களுக்கு ஃபோட்டோ கொடுக்குறாங்க. இந்த வீட்டுக்கு போனால் அந்த தெருவே வந்து எங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து வந்து கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு தலைவருக்கு ஆதரவு இருக்குது. அதனால் தலைவர் கண்டிப்பாக அவர் மனசை மாற்றி கொண்டு வரணும்.
கொடுத்த பொருளையும் திருப்பி வாங்கின பழக்கம் என் தலைவர் கிடையாது. அவர் வருவார். எம்ஜிஆர் வந்து படுத்துக்குன்னு ஜெயிச்சாருன்னு சொல்லி சொல்லுவாங்க வரலாறு 84ல். என் தலைவர் வந்து இப்போ வீட்டிலேருந்து பிரச்சாரம் பண்ணி உட்காந்து ஜெயிப்பார் என் தலைவர். அவருக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்குது. அவர் கண்டிப்பாக வருவார். மக்களை நாங்கள் இப்போ ரசிகருக்காக கேட்கல, மக்களுக்காக தான் கேட்குறோம்.
ஆனா இதுக்கெல்லாம் மசியாத ரஜினி என்னோட முடிவை ஏற்கனவே சொல்லிட்டேன், அதனால இது மாதிரி போராட்டமெல்லாம் நடத்தி என்னை வேதனைப்படுத்தாதீங்கன்னு அறிக்கை விட்டு ரசிகர்களோட எதிர்பார்ப்புல மறுபடியும் தண்ணியை ஊத்திட்டாரு.
Happy New Year. I'm extremely happy. I am going with peace of good health, peace of mind, by God's grace. Thanks a lot.
எங்களுக்கு ஒரு சங்கடமாக இருந்தாலும் ஒரு வகையில் சந்தோஷமாகவும் இருக்குது. ஏன்னா அவங்களோட உடல்நிலை தான் நாங்கள் ஃபஸ்ட் நமக்கு முக்கியம்.
சின்ன வருத்தம் இருக்குது, இருந்தாலும் அவர் உடம்பு முக்கியங்கிற காரணத்தினால நாங்கள் வருத்தப்படுறது கிடையாது. இருந்தாலும் எங்கள் ரஜினி மக்கள் மன்ற சார்பாக எங்களுடைய நற்பணிகள் எங்களால் முடிஞ்சது தொடரும்.
அவர் எந்த கருத்து சொன்னாலும் எங்களுக்கு முழு மனதோடு நாங்கள் ஏற்றுட்டு எங்களுடைய சாதாரண இருக்கிற லைஃப்பில் நாங்கள் அடுத்த பயணத்துக்கு நோக்கி போயிட்டே இருப்போம்.
மக்கள் பணின்ற போது இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு கடமை அதிகமாக கொடுத்துருக்காரு. அந்த கடமையை சரிவர செய்யணும் அப்படின்னு கரெக்டாக தான் இருந்தோம். இப்போ சொன்ன பதில் வந்து கொஞ்சம் எங்களுக்கு வந்து ஏமாற்றமாக தான் இருக்குது. இதில் மாற்றம் இல்லை. ஆனால் தலைவருடைய உடல்நிலை எங்களுக்கு மக்கள் எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி தலைவரோட உடல்நிலையும் கண்டிப்பாக முக்கியம்.
தலைவருடைய இந்த 3 பக்க கடிதத்துடைய முடிவு வந்து என்னுடைய இதயத்தில் வந்து இடியாக விழுந்திருக்குது. எங்களுக்கு வந்து தலைவருடைய உடல்நலம் தான் முக்கியம்.
எங்களுக்கு அவர் எந்த அறிவிப்பு வெளியிட்டாலும் எங்களுக்கு கவலை கிடையாது. எங்களுக்கு வந்து தலைவரோட உடல்நிலையும் தான் முக்கியம். அவர் என்ன முடிவெடுத்தாலும் நாங்கள் அதுக்கு கட்டுப்பட தயாராக இருக்கோம். அவரோட முடிவு தான் எங்களோட முடிவு.
தேர்தல் கூட்டணி பேச்சுவார்த்தைகளை தொடங்கியிருக்கிற அதிமுக ஒவ்வொரு கட்சியோடையும் தனித்தனியா பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் ராமதாஸை நேர்ல சந்திச்சு அமைச்சர்கள் தங்கமணியும் வேலுமணியும் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அதிமுக கூட்டணியில நீடிக்கலாமா அப்படின்னு தேமுதிக மாவட்ட நிர்வாகிகளோட ஆலோசனை நடத்தினாங்க PremalathaVijayakanth. அப்புறம் செய்தியாளர்கள்கிட்ட பேசும்போது இப்போதைக்கு அதிமுக கூட்டணியில தான் இருக்கோம்னு சொன்னாங்க.
இந்த நிமிஷம் வரைக்கும் அதிமுக கூட்டணியில் இருக்கும் தானே நான் எல்லா ப்ரெஸ் மீட்டிலையும் சொல்லிக்கிட்டு தானே இருக்கேன் உங்ககிட்ட. இந்த நிமிடம் வரைக்கும் இருக்கின்றோம். செயற்குழு பொதுக்குழு அப்படிங்கிறது கூட்டப்பட்டு கேப்டன் வந்து எந்த கூட்டணி என்ன அப்படிங்கிறதை அந்த நிலைப்பாடை தலைவர் அவர்கள் அறிவிப்பார்.
தேமுதிக எப்போதும் முரசு சின்னத்தில்தான் போட்டியிடும் அப்படின்னும் பிரேமலதா உறுதியா சொன்னாங்க. தேமுதிகவிலிருந்து வெளியேறி செல்பவர்கள் குப்பைகள்னு சொன்ன பிரேமலதா தேமுதிகவில் குப்பைகளை சுத்தம் செய்து தரும் பிற கட்சிகளுக்கு நன்றினும் சொன்னாரு.
இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி 3 தான் தமிழ்நாட்டில். ஒன்று அதிமுக, திமுக, தேமுதிக. அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, அங்கீகரிக்கப்பட்ட சின்னம் முரசு, அதில் தான் நாங்கள் போட்டியிடுவோம். இந்த மாதிரி ஒரு கேள்வியை என்கிட்ட கேட்கவே கூடாது நீங்கள், புரியுதுங்களா? அதனால் உறுதியாக என்றைக்கும் முரசு தான் தேமுதிகவின் சின்னம். வெளியே போகிறவங்க எந்த குற்றச்சாட்டு வேணாலும் எடுக்கலாம். ஆனால் கேப்டனை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்த நிர்வாகிகளை கேட்டு அதிகபட்சமாக யார் என்ன கருத்து இருக்கோ அதுக்கு தான் கேப்டன் வந்து செவி சாய்ப்பார். யாரோ ஒருத்தர் 2 பேர் சொல்கிற கருத்தையெல்லாம் எடுத்துக்கிட்டு கேப்டன் செயல்பட மாட்டார். அதனால் குப்பைகள் எல்லாம் கழிஞ்சிக்கிட்டு இருக்கு, சரிங்களா? இந்த குப்பைகளை கிளியர் பண்ணி கொடுக்கின்ற அந்த கட்சிகளுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன்.
ஐந்தாம் கட்ட பிரச்சாரத்துக்காக கோவைக்கு புறப்பட்ட கமலஹாசன் சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்கள்கிட்ட பேசினாரு. அப்போ தமிழக அரசோட சில முடிவுகளை பாராட்டிட்டு, தமிழக அரசு வெற்றி நடை போட்டியிருந்தால் நாங்க அரசியலுக்கே வந்திருக்க மாட்டோம்னு அதிரடி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் தன்னோட பிரச்சாரத்துக்கு முட்டுக்கட்டை போடும் கோவை மாநகராட்சியின் முயற்சிகளுக்கு நன்றினும் கிண்டலும் செஞ்சாரு.
எங்களுக்கு செல்லுமிடமெல்லாம் கிடைக்கும் வரவேற்பு. இங்கே நாங்கள் இந்த பயணத்திற்காக செய்து வைத்திருந்த விளம்பரங்கள், கொடிகளை எல்லாம் அகற்றி இருக்கிறார்கள். அது கூடுதல் விளம்பரமாக எங்களுக்கு அமைந்திருக்கிறது. அதற்கு நன்றி. மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் கூட நின்று பணிபுரிந்த கார்ப்பரேஷன் ஒர்க்கர்களுக்கும் நன்றி. அவர்கள் தொடர்ந்து இந்த மாதிரி எங்களுக்காக பப்ளிசிட்டி, பொதுஜன தொடர்பில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்றி. இந்த கொடி முறிப்பில், போஸ்டர் உரிப்பில் காட்டும் ஆர்வத்தை அவர்கள் மக்கள் பணியில் காட்டினால் நாங்கள் அரசியலுக்கே வந்திருக்க மாட்டோம். நன்றி.
சாதி பார்த்து ஓட்டு போடாதீங்க, சாதிப்பவங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு கொங்கு மண்டலத்துல புரட்சிகரமா ஐந்தாம் கட்ட பிரச்சாரத்தை தொடங்கினாரு. இந்த தேர்தல் ஊழலுக்கும் நேர்மைக்குமான போர் அப்படின்னு கமல் பேசினதை இளைஞர்கள் ரொம்பவே ரசிச்சாங்க.
முதல் முறையாக ஓட்டு போடுபவர்கள் இன்னும் கரைபிடியாத உள்ளம் கொண்டவர்கள். அவர்கள் யோசித்து சாதிப்படி ஓட்டு போடாமல் சாதிப்பவனுக்கு ஓட்டு போடுங்கள். அது இளைஞர்களுக்கு மட்டுமல்ல, முதியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் அனைவருக்கும் பொருந்தும்.
பாரதிய ஜனதா சார்பில் நம்ம ஊர் பொங்கல் விழா பல இடங்களில் நடந்தது. ஸ்ரீவில்லிபுத்தூர்ல நடந்த பொங்கல் விழாவில் கலந்துகிட்ட கௌதமி தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதாவுக்கு பெரிய அளவுல ஆதரவு இருக்கிறதா சொன்னாங்க.
என்னுடைய ஒரு நல்ல அனுபவம் என்னன்னா, ஒரு பண்டிகை இந்த நம்ம ஊர் பொங்கல் கொண்டாட்டத்துக்காக நான் எங்கே போய் பங்கெடுத்திருந்தாலும் ஒரு நல்ல அருமையான ஒரு அன்பான வரவேற்பு கிடச்சிருக்கு. தன்னுடைய கஷ்டங்களை முன் வந்து சொல்கிற நிறைய பேர் வந்து சந்திக்க வாய்ப்பு கிடைச்சது. அவங்களுடைய கஷ்டங்கள் என்னவோ, அவங்க சந்திச்சிட்டு இருக்கிற அந்த கஷ்டங்கள் என்னவோ எல்லாத்தையும் நாங்கள் எடுத்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு வேலையிலேயே இப்போ ஈடுபட்டிருக்கோம். நம்ம மக்களோட சேர்ந்து அவங்களுடைய இந்த முக்கியமான ஒரு பண்டிகையை கொண்டாடுறது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய நல்லது கெட்டது, சந்தோஷம் துக்கம் எல்லாமே கேட்டு அதில் பங்கு எடுத்துக்கணும். அதுவும் ஒரு ஒற்றுமையோடு நம்ம செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்த நம்ம ஊர் பொங்கல் நிகழ்ச்சி நடத்திக்கிட்டு இருக்கோம்.
இன்னொரு பக்கம் அதிமுக ஒரு அடிமை கட்சி. அன்று அம்மாவுக்கு அடிமையாக இருந்தாங்க. இன்னைக்கு டெல்லி மேலிடம் என்ன சொல்லுதோ அதைத்தான் செய்வாங்க என்று உதயநிதி ஸ்டாலின் அனல் பறக்க பிரச்சாரம் செய்திருக்கிறார்.
நான் கலைஞர் பேர என்ன வழக்கு வேணா போடு, பாத்துக்கலாம். ஊழல் செஞ்சு இந்தியாவில இல்ல உலகத்திலேயே ஊழல் செஞ்சு குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டு ஜெயிலுக்கு போன ஒரே முதலமைச்சர் யாரு? A1 A2 யாரு? அந்த அம்மா காலில் தான் விழுந்தாரு. அப்புறம் அந்த அம்மா காலை வாரி விட்டாரு. அந்த அம்மா அதிமுக தேவை கால் மட்டும்தான். மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா இருந்த வரைக்கும் அந்த அம்மா காலில் விழுந்தாங்க. அந்த அம்மா இறந்தோடனே சசிகலா காலில் விழுந்தாங்க. இப்ப அந்த அம்மா ஜெயிலுக்கு போனோடனே மோடி காலில் விழுந்துருக்காங்க. எந்திரிக்கவே மாட்டான். காலை பார்த்தா விழுந்துருவான். எவ்வளவு கேவலம் பாருங்க. மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருக்கும் போது மோடிக்கு சவால் விட்டாங்க. அந்த அம்மா ஞாபகம் இருக்கா? லேடியா இல்ல மோடியான்னு பாத்துக்கலாம்னு சவால் விட்டாங்க. இப்போ அந்த அமைச்சரவையில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர்மா என்ன தெரியுமா சொல்றாரு? அம்மா இறந்துட்டாங்க, அம்மா இனிமே சும்மா, இனிமே மோடி தான் எங்க டாடின்றாரு.
போகும் இடமெல்லாம் திமுக தரப்பு பொங்கல் பரிசை விமர்சனம் செய்கிறார்கள். ஆனா அதை வாங்குவதற்கு திமுக காரங்க தான் முதல் ஆளா வந்து நிற்பதாக சொல்லி திமுகவுக்கு பதிலடி கொடுத்தார் வளர்மதி.
நேற்றுக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணியே இங்க பொய் கேஸ் பண்ணி போட்டிருக்காங்க, பொய் வழக்கை பத்தி பேசுறீங்களே, பொய் கேஸ் நாங்க வலியுறுத்தி சொல்லிட்டு இருக்கிறோமே, இங்க வந்து நிக்கிறதுக்கு தைரியம் இருக்கா உனக்கு? உனக்கு யோகிதை இருக்கா? உன்னால இன்றைக்கு எந்த சூழ்நிலையிலேயும் ஒரு தொகுதியை கூட குறிப்பிட்டு சொல்ல முடியாத நிலையிலேதான் அந்த கட்சியினுடைய தலைவர் இருக்கிறார். அண்ணன் எடப்பாடி பழனிசாமி பேசுகிற போதெல்லாம் சொல்லுவார், நான் எப்போது போட்டியிட்டாலும் எடப்பாடியிலே தான் போட்டியிடுவேன். எங்களுக்கு தைரியம் இருக்கிறது. சாதனையை சொல்லுகிறோம், ஓட்டு கேட்கிறோம், எங்களுக்கு அந்த தைரியம் இருக்கிறது, வீரம் இருக்கிறது. இப்ப பாத்தீங்கன்னா பொங்கல் பரிசு 2500 ரூபாய், அரிசி, பருப்பு, ஏலக்காய், முந்திரி, முழு கரும்பு தாராளமா கொடுத்தார். முதல்ல சொன்னா 5000 ரூபாய் கொடுக்கணும்னா, எப்பவுமே இப்படித்தான், 5000 ரூபாய் கொடுத்தா 10,000 கொடுமா, 10,000 கொடுத்தா 25,000 கொடுமா. அம்மா 100 ரூபா கொடுத்தாங்க, அண்ணன் போன தடவை 1000 ரூபா கொடுத்தாங்க, இப்ப 2500 ரூபா கொடுக்குறாங்க. நான் கேட்கிறேன், எங்க அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த 2500 ரூபா கொடுத்தாரு, எந்த திமுக காரனாவது இந்த கொடுத்த டோக்கனை வெக்கமான சூடு சொன்ன இருந்தா சீச்சி இந்த பழம் பிடிக்கும் வேண்டாம் கொடுத்துட்டு போகலாம் பார்க்கலாம். கொடுத்துருக்கானா எவனாவது? எந்த ரேஷன் கடையிலாவது கொடுத்துருக்கானா? இல்ல. ஏன்னா முதல்ல லைன்ல நிக்கிறவன் அவன் தான் நிற்பான். அவன் பொண்டாட்டி தான் முதல்ல வந்து நிற்பான், அவன் பொண்ணு தான் முதல்ல வந்து நிற்கும். நம்ம கட்சிக்காரவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, முதல்ல பப்ளிக் வாங்கட்டும், அப்புறம் நம்ம வாங்கிக்கலாம், முதல்ல பொதுமக்கள் வாங்கட்டும், அப்புறம் நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லுவான் அண்ணா திமுக தொண்டை. ஆனா முதல்ல போய் முக்காடு போட்டுக்கிட்டு திருட்டுத்தனமா வாங்குறவன் தான் திமுக.
கன்னியாகுமரியில குஷ்பு கலந்துகிட்ட பொங்கல் விழாவில் சினிமா பாணியில பஞ்சு பொதி வச்ச பொங்கல் பானைகளையும் மஞ்சள் பொடியை அம்மியில அரைச்சி அட்டகாசம் செஞ்ச பெண்களையும் பார்த்து எல்லாரும் விழுந்து விழுந்து சிரிச்சாங்க. இருந்தாலும் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாம ஆவேசமா அரசியல் பேசினாங்க குஷ்பு.
பெண்கள் எங்க மதிக்கப்படுறாங்களோ கடவுள் அங்க இருப்பாரு. பெண்கள் எங்க இழிவாகப்படுத்துறீங்களோ அங்க கடவுள் இருக்க மாட்டாரு. அப்புறம் நான் கேட்கிற கேள்வி ஒண்ணுதான், கடவுள் இருக்காரா இல்லையா? மொத்தமா இவங்க என்ன சொல்ல விரும்புறாங்க? ஏன்னா தேர்தல் நேரத்துல ஒவ்வொரு கோயிலுக்கு போறாங்க, ஒவ்வொரு மசூதி போறாங்க, சர்ச் போறாங்க, எல்லா ஃபங்க்ஷன் போறாங்க. அப்ப மட்டும் உங்களுக்கு கடவுள் தேவைப்படுது, மத்த நேரம் உங்களுக்கு கடவுள் தேவைப்படலையா? அப்ப யார் வந்து மக்கள் வந்து எப்படி எதுக்காக இப்படி ஏமாத்திட்டு இருக்கீங்க?
இதைத் தொடர்ந்து தஞ்சாவூர்லையும் பொங்கல் விழா கொண்டாடின குஷ்பு அங்கேயும் திமுகவை விளாசி தள்ளிட்டாங்க.
அதிமுக சார்பாக வேட்பாளர் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள். சரிங்க, நாங்க ஏத்துக்க மறைக்கல. எடப்பாடி பழனிசாமி அவர்களே தமிழக முதலமைச்சர் வந்து நாங்க ஏத்துக்கிறதுக்கு தயார் இல்லைன்னா யாருமே சொல்லல. என்டிஏனா ஒரு பாலிசி, ஜனநாயக கூட்டணி இருக்கும்போது அதுக்கு ஒரு புரோட்டோகால் இருக்கு. அந்த புரோட்டோகால்க்கு ஏத்த மாதிரி முடிவு பண்ணிட்டு சொல்லுவாங்க. அவங்க தான் சொல்லணும், பதில் சொல்லணும். என்னுடைய ஆசான் டாக்டர் கலைஞர் அவர்கள் சொல்லியிருக்கேன். திராவிட முன்னேற்ற கழகம் நான் சொல்லல. டாக்டர் கலைஞர் அவர்கள் இருக்கும்போது திராவிட முன்னேற்ற கழகம் வேற, இப்போ இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் வேற. இப்போ இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நான் கண்டிப்பாக பதில் கொடுப்பேன்.
வட இந்திய நடிகைகள் பேசும் தமிழ் எப்போதும் தனியாக தெரியும். அதிலும் நமிதாவின் மச்சான்ஸ் பேச்சு தமிழ்நாட்டு ரசிகர்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ அவங்க சொன்ன பொங்கல் வாழ்த்தும் அல்டிமேட்டா வந்திருக்கு.
பொங்கல் எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஐயோ, இது ஃபிலிம் ஷூட்டிங் மாதிரி ஆயிடுச்சு. Retake retake, sorry. Okay, எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல். நம்ம பிஜேபி பார்ட்டி இந்த கட்சி நம்ம தமிழ்நாடு கலாச்சார பிரச்சாரத்துக்காக தான் இந்த ஷோ, ஸ்பெஷல் ஷோ பொங்கலுக்காக பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு எல்லாருக்கும் என்னோட நல்வாழ்த்துக்கள், பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த வாரம் இந்த வருஷம் இன்னொரு உங்களுக்காக தான் நான் இங்க இருக்க. எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி.